Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. பொய், தீட்டுள்ளது, அருவருப்பு, பொய், இதை நடப்பிக்கிறது ஒன்றும் எங்க பிரவேசிக்காது அப்படின்னா தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசிக்காது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறாரு. தேவன் வந்து நமக்கு சங்கீதத்தில் படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். ஏசப்பா வந்து அதே அதிகாரத்தை புதிய ஏற்பாட்டிலையும் ஏசப்பா மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதில் எப்படின்னா, தேவனுடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்து போட்டது என்று வேதவசனம் சொல்கிறது. தேவன் வந்து அவர் வீட்டை குறித்து அவ்வளோ பக்தி வைராக்கியமா இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்போ அந்த பக்தி வைராக்கியம், தேவனுடைய வீட்டை குறித்து அந்த பக்தி வைராக்கியம் தேவன் வைத்திருக்கும் பொழுது அவருடைய ஆலயத்துக்குள்ள அவர் வந்து தேவையில்லாத காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை கொண்டு வர அனுமதிப்பாரானா கிடையவே கிடையாது. அவர் வந்து பரிசுத்தமான தேவன். அவருடைய ஆலயத்துக்குள்ள தீட்டுள்ளதோ அருவருப்போ பொய்யோ எதுவுமே என்ன செய்யாதான், தேவனுடைய ஆலயத்துக்குள்ள இருக்காது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. 26வது வசனத்துல, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். உலகத்தாருடைய மகிமை கனம்னா என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு நம்ம நாட்டு முதலமைச்சர் இருக்கிறாரு, பிரதமர் இருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் ஒரு கனம் இருக்கும், அப்படித்தானே? அப்படிப்பட்ட கனம் எங்க வருது அப்படின்னா, இப்போ ஆலயத்துக்குள்ள மனிதர்களை கனம் பண்ணக்கூடிய காரியங்கள் என்ன செய்யுது, வந்து கொண்டிருக்கிறது. இந்த வசனம் அதை தான் சொல்லுது. உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் எங்க கொண்டு வருவாங்கன்னா தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே கொண்டு வருவார்கள் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் ஊழியங்கள்லாம் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன சொல்கிறது, மனுஷங்க இப்போ ஊழியர் செய்கிறாங்க, ஊழியர்களை கனம் பண்ணணும், ஊழியர்களை மேன்மையான இடத்துல வச்சு பார்க்கணும், ஊழியர்கள் வந்து ரொம்ப கனத்துக்குரியவர்கள், இப்படி வந்து ஊழியக்காரர்களை தேவனுக்கு மேலாக என்ன செய்கிறாங்கன்னா கனம் பண்ணுகிறார்கள். இப்போ ஒருத்தருக்கு, ஒரு விசுவாசிகளுக்கு பலவீனம் வந்துருச்சு, இல்லை ஏதோ ஒரு காரியம் இருக்குதுன்னா, முதல்ல விசுவாசிகள் செய்கிற முத காரியம் என்ன? ஓ, நம்ம ஊழியக்காரருக்கு ஃபோன் அடிச்சிருவோம், நம்ம ஊழியக்காரர் நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு. இதில் எங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தேவன் வந்து இரண்டாவது இருக்கிறார். முதல்ல யார் இருக்கிறார்? ஊழியக்காரங்க. நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு பலவீனம்னா நம்ம முழங்கால் நின்று முதல்ல ஆண்டவரை தேடணும். நமக்கு அந்த தேடி நமக்கு ஒரு சுகம் கிடைக்கல, அதில் 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது என்ன செஞ்சிடும், விடுதலை கிடைக்கும். அப்படித்தான் வேதவசனம் சொல்லுகிறது. இது இப்போ உள்ள காலகட்டத்தில எல்லாம் நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா, உலகத்தார் வந்து பெரிய பெரிய, இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு காரியம் நமக்கு தேவைன்னா ஒரு முதலமைச்சரை பார்த்தா தான் நமக்கு அந்த காரியம் சாதிக்க முடியும், ஒரு பிரதமரை பார்த்தா தான் அந்த காரியம் சாதிக்க முடியும், இல்லை ஒரு முதன்மையான ஆட்களை பார்த்தா தான் நமக்கு அந்த காரியத்தை சாதிக்க முடியும்னு உலகத்தாருங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. உலகத்தாருங்க அப்படி போய் பார்க்குறாங்க. அதே இப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்துருச்சு. தேவனை நோக்கி பார்க்கறதுக்கு யாரும் கிடையாது. தேவனை நோக்கி பார்க்க தேவனை ரெண்டாவது வச்சுக்கிட்டாங்க. முதல்ல ஊழியக்காரங்க.
ஊழியக்காரவங்களை தான் இப்போ தேடி போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவரை தேடுங்க. அதான் ஒரு வசன ஞாபகத்துக்கு வருது. வேறு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ 3 பேரையும் அக்னி ஜுவாலையில போட போனாங்க. யார் போட போனாங்கன்னா ராஜா போட போனாரு. அப்போ அவங்க யாரை நோக்கி பார்த்தாங்கன்னா தேவனை நோக்கி பார்த்தாங்க. அந்த அக்னி ஜுவாலையில வந்து தேவன் அவர்களை என்ன செஞ்சாரு? விடுவித்தார், விடுவித்தார். நான் என்ன அக்னி ஜுவாலையில தூக்கி போட்டாச்சு. போட்ட பிறகு அவருடைய மயிரில் ஒரு மயிர் கூட கருகலன்னு இருக்குது. மயிர் கூட கருகலை. என்ன செஞ்சாங்க? அக்னி ஜுவாலையிலிருந்து 3 பேரை தூக்கி போட்டு 4 பேர் உள்ளவர்களாய் வந்தாங்க. அவருடைய விசுவாசம் எங்கே இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், ஊழியக்காரவங்கள்ட்ட போய் ஜெபிக்காதீங்க நான் சொல்ல மாட்டேன். ஊழியக்காரவங்கள்ட்ட நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆனாலும் தேவனுக்கு அடுத்தபடியாக அவர்களை எல்லாம் வைங்க. தேவனுக்கு மேலாக அவர்களை வைத்து நீங்கள் என்ன செஞ்சுறாங்க, விக்கிரக ஆராதனை செய்யாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. உலகத்தாருடைய மகிமை, உலகத்தார் செய்கிற காரியத்தை நீங்கள் ஆலயத்துக்குள்ள கொண்டு வராதீங்க. உலகத்தார் வந்து அநேக காரியங்கள் செய்வாங்க. அவங்களுக்கு பாவம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் பாவமான்னு அவங்க எல்லாம் யோசிப்பாங்க. புரியுதா? நம்ம கர்த்தர் அறிஞ்சாச்சு. தேவன் அறிந்ததுக்கு பிறகு இந்த உலக பிரகாரமான மக்கள் செய்கிற பாவங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செய்யக்கூடாது, உலகத்துக்குள்ள இருக்கிற அசுத்தத்தை நம்ம தேவனுடைய ஆலயத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுதான் தீட்டு. தீட்டான காரியத்தை, அருவருப்பான காரியத்தை நான் ஆலயத்துக்குள்ள பொய், வாய் திறந்தா பொய், இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, தேவாலயத்துக்குள்ள கொண்டு வராதீங்க என்று வேதவசனம் சொல்கிறது. அதுக்கப்புறம் எரேமியா 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எரேமியா 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, எது அருவருப்பு, அருவருப்பு எது அப்படின்னு சொல்லி இந்த வேதவசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையை சாப்பிடும்படிக்கு நான் உங்களை அவ்விடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தேன். ஆனாலும் எங்க கொண்டு வந்தாரு? தேவாலயத்துல கொண்டு வந்தார். இது எனக்கு ஆண்டவர் விலக்கி கொடுத்த காரியம், எனக்கு உணர்த்தி கொடுத்த காரியம். செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையை சாப்பிடும்படிக்கு நான் உங்களை அவ்விடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தேன். ஆனாலும் நீங்கள் அதற்குள் பிரவேசித்த போது, எதற்குள்? தேவாலயத்துக்குள் பிரவேசித்த போது என் தேசத்தை தீட்டுப்படுத்தி என் சுதந்திரத்தை அருவருப்பாக்கினீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எவ்வளவு அங்கலாய்ப்பாய் தேவன் சொல்லுகிறார். நம்மளை ஆலயத்துல கொண்டு வந்தது நன்மை புசிக்கும்படியாக. புரியுதா? வேதவசனம் சொல்லுகிறதா? நம்மளை தேவன் ஆசீர்வாதமாய் வைக்கிறதுக்காக தான் தேவாலயத்துக்கு கூட்டு வந்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்துறதுக்காக தேவாலயத்துக்கு கூட்டு வந்திருக்கிறார். நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அருவருப்பான கருத்தது, உலகத்துல உள்ள அருவருப்பான கேடான கிரியைகள் ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்து தேசத்தை ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்தா அது தேசத்தையே தீட்டுப்படுத்துறதுக்கு காரணம் நம்ம தான் சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது.
இது தேவாலயத்தை தானே தீட்டுப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது தேசத்தை தீட்டுப்படுத்தி போடுகிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேசத்தை எப்படி தீட்டுப்படுத்துன்னு கேட்கறீங்களா? தேவன் வந்து ஆலயத்தை வந்து இந்த பூமியில ஸ்தாபித்தது என்ன நோக்கத்துக்காக ஸ்தாபித்தார்? உலகத்தால கரைப்பட்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு தேவாலயத்தை கொண்டு வரும்படி தேவன் என்ன செஞ்சாரு? ஒரு தேவாலயத்தை கட்டினாரு. நம்ம இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? உலகத்தார்கள் செய்யற அருவருப்பு அக்கிரமத்தை எல்லாம் தேவாலயத்துக்குள்ள நடப்பித்துக்கிட்டு இருக்கிறோம். தேவாலயத்தை தீட்டுப்படுத்திட்டு இருக்கிறோம். தேவாலயத்துக்குள்ள அருவருப்புகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இது தேவன் அருவருக்கிற காரியம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் வந்து தேவாலயத்தை இந்த பூமியில் எதற்காக ஸ்தாபித்தார் என்றால் பரிசுத்தமான ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிறதுக்காக, உலகத்தாருடைய மகிமை உலகத்தாருடைய கனத்தை கொண்டு தேவாலயத்துக்குள் கொண்டு திணிக்கிறதுக்காக அல்ல. தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன், பரிசுத்தத்தில் மகா பரிசுத்தம் உள்ள தேவன். அவர் எதற்காக இந்த பூமியில தேவாலயத்தை ஸ்தாபித்தார் என்றால் ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் அவருக்கு பரிசுத்த மனவாட்டிகளை ஆயத்தப்படுவதற்காக, பரிசுத்த ஜனத்தை அவர் ஆயத்தப்படுத்துவதற்காக இந்த பூமிக்கு அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்த வந்தார். இன்றைக்கு அதெல்லாம் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. என்ன உலகத்தான் செய்கிறது போல நாமளும் செய்துட்டு போயிடலாம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தான் அநேகருடைய கேள்விகள், கொஸ்டின் மார்க் அதான் தான் இருக்குது. பாவம், உலகத்தார் செய்கிற காரியங்களை நீங்கள் தேவாலயத்துக்குள் கொண்டு வருவீர்கள் என்றால் அது நிச்சயமாய் அருவருப்பு, பாவம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல அநேகர் சொல்லுகிறார்கள், அவர்களவர்களை அவரவர்கள் ஆண்டவர் நியாயந்தீர்த்துக் கொள்வார், நீங்கள் ஏன் அதை கேட்கிறீர்கள் என்று அநேகருடைய கருத்துக்கள் அதாக இருக்கிறது. அவர்களை தேவன் பார்த்துக் கொள்வார், நீங்கள் ஏன் அதை கேட்கிறீர்கள் என்று. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சரி அவங்கவுங்க காரியத்தை அவங்கவுங்க பார்த்துட்டு போக வேண்டியது தானே, நாம ஏன் அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கணும், மற்றவங்களுடைய குற்றத்தை நான் ஏன் சொல்லி காட்டணும், ஏன் அதுல இருந்து மனம் திரும்புங்க நம்ம ஏன் சொல்லணும்னா, இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, அப்படியே நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி, நீதி செய்கிறவர்கள், நீதிமானாய் வாழ்ந்தவர்கள் தங்கள் நீதியை விட்டு திரும்பி பாவத்துக்கு நேராய் கடந்து போகும் பொழுது என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கு பாருங்க வேதவசனம். நீதிக்கேடு செய்யும் போதும் நான் அவர் முன் இடர்களை வைக்கும் போதும் அவன் சாவான். எப்படி நீதிமானாய் வாழ்ந்து விட்டு அதுக்கு பிறகு உலக பிரகாரமாய் போய் உலகத்தில் சிக்குண்டு வாழ்கிறவன் என்ன செய்வானாம்? சாவான். அவனை யார் சாகடிப்பார்னா, யார் சாகடிப்பார்னா, யார் இடர் வைக்கிறா? அவனுக்கு முன்னால் இடரை வைக்கிறது தேவன். அவன் தன் நீதியை விட்டு திரும்பும் பொழுது அவன் முன்பாக இடரை வைக்கிறார் தேவன். இடர்களை வைத்து அவன் செத்து போவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ யாரு? ஊழியக்காரர்களா இருந்தாலும் சரி, தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள், அவனுக்கு அந்த பாவத்தை நீங்க சுட்டி காட்டல, அவனை நீங்க எச்சரிக்கல, நீ இது செய்கிறது பாவம்னு சொல்லி நீங்க அவனுக்கு எச்சரிக்கலைன்னா எச்சரிக்காதவர்களுக்கு வரும் ஆக்கினை தீர்ப்பு என்னதான் இருக்கு தெரியுமா? நீ அவனை எச்சரிக்காதபடினால் அவன் தன் பாவத்திலே சாவான். ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் அவனுக்கு நீ சொல்லலைன்னா அவன் அவன் பாவத்தில சாவான். ஆனா அவனுடைய இரத்த பழியை நான் யாரிடத்தில் கேட்பேன் என்றால் உன்னிடத்தில் கேட்பேன் என்று வேதவசனம் சொல்கிறது. அவன் சாவான், அவன் செய்த நீதிகள் நினைக்கப்படுவதில்லை, அவனுடைய இரத்த பழியோ உன் கையிலே நான் கேட்பேன் என்று வேதவசனம் சொல்கிறது. எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே தேவன் அழகாய் சொல்கிறார். சாரி, எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் தேவன் தெளிவாய் சொல்கிறார். ஒருவன் தவறு செய்யும் பொழுது நீங்கள் அந்த தவறு அவனிடத்தில் சுட்டி காட்டவில்லை என்றால் அவன் அந்த இரத்த பழியிலே அவன் செத்து போவான். ஆனால் அவனுக்கு நம்ம அவன் செய்கிறது பாவம் என்று நம்ம சொல்லிக் கொடுக்கல, அவனுடைய இரத்த பழியை யாரிடத்தில் கேட்பார் என்றால் நம்மிடத்தில் கேட்பார். அவன் நரகத்துக்கு போனால் நம்ம இடத்தில் அந்த இரத்த பழியை தேவன் நம்மிடத்தில் கேட்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால தான் தேவன் எச்சரிப்பாய் சொல்லுகிறார், நீ உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதே, உலகத்தாருடைய மகிமை நீ தேவாலயத்தை கொண்டு உள்ளே கொண்டு வராதே. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமான ஆலயம், நீ அதற்குள் தேவாலயத்துக்குள் நீ அசுத்தத்தை கொண்டு வருவாய் என்றால் உன்னுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இன்றைக்கு யாரை மகிமைப்படுத்துறதுக்காக, யாருடைய மகிமை தேடுறதுக்காக நீங்கள் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, யாரை மகிமைப்படுத்துறதுக்காக நீங்கள் இந்த விசுவாச கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று ஒரு விஷயம் சிந்தித்து பாருங்கள். தேவன் வைராக்கியமாய் சொல்லுகிறார், வைராக்கியமாய் சொல்லுகிறார், தேவனுடைய ஆலயத்துக்குள்ள அசுத்தத்தை கொண்டு வராதீர்கள். போய் பேசுறீங்களா? ஆலயத்துக்குள்ள இருந்து ஒருவருக்கு அடுத்து ஒருவர் பேசுறீங்களா? கேடான காரியத்தை வெளியே தூக்கி போடுங்கள். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமானது. பரிசுத்தத்துக்குள் தீட்டை கொண்டு வராதீர்கள், அருவருப்பை கொண்டு வராதீர்கள், பொய்யை கொண்டு வராதீர்கள். என்னுடைய தேவாலயம், என்னுடைய தேவனுடைய ஆலயம் மிக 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 பரிசுத்தமான ஆலயம். அதற்குள் கொண்டு வருவாய் என்றால் உனக்கு வருகிற தண்டனையில் தப்பித்துக் கொள்ள முடியாது, முடியவே முடியாது. நீ துணிகரமா இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாயா இந்த நாட்களிலே? கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவாலயத்திலிருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? தேவனை முழுமனதா ஆராதிக்கிறீங்களா? உற்சாகத்தோடு ஆராதிக்கிறீங்களா? பயபக்தியா ஆராதிக்கிறீங்களா? தேவனுடைய ஆலயத்துல பயபக்தியா ஆராதிக்கிறீங்களா? பயபக்தியா ஆராதியுங்கள். தேவன் வைராக்கியம் உள்ள தேவன், பட்சிக்கிற அக்கினி, எரிச்சல் உள்ள தேவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் அன்பானவர் தான், பாசமானவர் தான், ஆனாலும் பட்சிக்கிற அக்கினி அப்படி என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்தாதீர்கள். தேவனுடைய ஆலயத்துக்குள் அருவருப்பாய் கொண்டு வராதீர்கள். தேவனுடைய ஆலயம் மகா பரிசுத்தமானது. தேவனுடைய ஆலயம் என்னது? ஒரு கட்டடம் தான் தேவனுடைய ஆலயம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நாமளே அந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்குள் என்னென்ன அருவருப்பு இருக்கிறதுன்னு தேவன் வருத்தப்படுறாரு தெரியுமா? என்னென்ன அருவருப்பு இருக்கிறது வருத்தப்படுறாரு தெரியுமா? ஏசாயா 8ஆம் அதிகாரம், ஏசாயா 8ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
ஏசாயா 8:19 வசனத்துல நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகும் என்னென்ன அருவருப்புகளை நம்ம பண்ணி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி தேவன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். தேவன் வேதனைப்படுகிறார். தேவன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏசாயா 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நான் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் முணுமுணென்று ஓதுகிறவர்களிடத்திலும் குறிக்காரர்களிடத்திலும் குறி சொல்லுகிறாங்க. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க பிள்ளைங்க அநேகர் வந்து நாங்கள் இயேசுவை தான் கும்பிடுவோம், நாங்கள் இன்னைக்கு வந்து இயேசு வந்து நாங்கள் பரலோகத்துக்கு போயிடுவோம் இயேசு கூட அப்படின்னு வைராக்கியம் பாராட்டின எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மறுபடியும் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் முணுமுணு என்று ஓதுகிற குறிக்காரிடத்திலும் விசாரியுங்கள் என்று சொல்லும்போது ஜனங்கள் தங்கள் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ? உயிர் உள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ? எப்படி எப்படி வேதவசனம் சொல்லுகிறது? இந்த நாட்கள்ல கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா விக்கிரக கோயில்களில் போய் அந்நிய தெய்வங்களிடத்துல போய் அடுத்தவங்களுக்கு விரோதமா செய்யறது, என் வாழ்க்கையில் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு கேட்கறது, கண்ட என்ன சொல்றது, அவ்வளவு அருவருப்பானதை என் தேவனுக்கு விரோதமாய் செய்து கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் என்னெல்லாம் பண்றாங்க? ஜாதி பார்க்கறாங்க கிறிஸ்தவங்க. ஜாதி பெருமை. நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நம்மெல்லாம் ஒரே ஜாதி, நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, அதான் நம்ம ஜாதி. நீ என்ன ஜாதி பார்த்துட்டு திரியிற? உனக்கு உன் ஜாதியில நீ பொண்ணு பார்க்கணும், உன் ஜாதியில நீ பொண்ணு உன் பையனுக்கு பொண்ணு பார்த்து கட்டணும், உன் ஜாதியில உனக்கு ஒரு மருமகன் வரணும். என்ன இந்த என்ன கோலங்கள் நடந்துகிட்டு இருக்குது? உன் ஜாதியை விட கொஞ்சம் கீழானவங்க சர்ச்சுக்கு வந்து அவங்கள ஒரு தரமட்டமாக நடத்துறது. தேவன் எச்சரிக்கிறார், உன் ஜாதி பெருமையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு, நீ ஜாதி பெருமை வந்து ஆலயத்தை விட்டு வெளில போ, நீ ஜாதியோட ஆலயத்துக்குள்ள இருக்காதே, நீ ஜாதி பெருமை வந்து ஆலயத்தை விட்டு வெளில போ. தேவன் ஜாதி பார்க்க கூடாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இதெல்லாம் சொன்னா யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குதுல்ல, பிடிக்க மாட்டேங்குதுல்ல. எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிற, உனக்கு அன்பை பத்தி போதிக்க தெரியாதா? எனக்கு அன்பை பத்தி போதிக்க தெரியாதுங்க. என் தேவன் அன்பானவர் தான். ஆனால் எப்படி இருந்தால் நீ பரலோகத்துக்கு போவாய்? எனக்கு அந்த அன்பைத்தான் சொல்ல தெரியும், எனக்கு அந்த அன்பைத்தான் சொல்ல தெரியும். நீ எப்படி இருந்தா பரலோகத்துக்கு போவ? ஒருத்தன் நரக கோலத்துக்கு நேரா சென்று கொண்டிருக்கிறானா, அவனை தூக்கி விடுறதுதான் அன்பு. வேற என்ன அன்பு இருக்குது? வேற எது அன்புன்னு சொல்லுவீங்க? சும்மா மேலோட்டமா நீ அன்பை அப்படி காட்டிட்டு போறது அன்பாயிருமா? பாவம் செய்கிறவர்களை பாவம் செய்கிறீர்கள் என்று நரகத்துக்கு போறவர்களை விடுதலையாக்கி விடுறது தான் அந்த அன்பு. யோவான் ஸ்நானகன் அந்த ஊழியத்தை தான் பண்ணார். யோவான் ஸ்நானகன் அந்த ஊழியத்தை பண்றாரு. அதே ஊழியத்தை தான் நான் பண்றேன். என்ன தேவன் அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். அதனால இந்த கிறிஸ்தவ வட்டாரத்துல குறி பார்க்கறது, அப்புறம் ஜோசியம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் எனக்கு ஆலயத்துக்குள்ள நடந்துட்டு இருக்குது.
நான் பேர் மென்ஷன் பண்ணல, ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அவங்க இப்போ அங்கே போகிறது கிடையாது, அந்த ஆலயத்துக்கு போகிறது கிடையாது. அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்க, குறி சொல்கிற ஆவிகளை வைத்து ஆலயத்துக்குள்ள தேவையில்லாத காரியங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்களாம். எப்படி குறி சொல்கிற ஊழியக்காரர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களாம். எவ்வளவு அருவருப்பான காரியத்தை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இதுல வர கர்த்தர் அறிக்கை பண்றீங்க, உங்க நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உங்களுடைய நாமத்தினால் அடையாள அற்புதம் செய்தோம் அல்லவா என்பார்கள். அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன். எந்த தேவன் சொல்லுகிறார்? அன்பான தேவன் சொல்லுகிறார். அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன் தேவன் சொல்லுகிறார். அநேகர் பாவம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் பேரை வச்சு அருவருப்பான காரியங்களை ஆலயத்துக்குள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். தேவன் சீக்கிரம் வரப்போகிறார். உங்களுடைய ஆக்கினை தீர்ப்பு எப்படியோ. ஏன் அப்படின்னா, ஒருத்தன், அதான் வசனம் அப்படி சொல்லுது, ஒருத்தன் வந்து ஆண்டவரை பற்றி தெரியல, அவன் செய்கிற பாவங்கள்னா அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு கம்மி தான். ஒருத்தன் ஆண்டவரை பற்றி அறிந்து பரிசுத்த வேதாகமத்தை பற்றி அறிந்ததுக்கு பிறகு துணிகரமாய் பாவம் செய்தால் அவனுக்கு வர ஆக்கினை தீர்ப்பை யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. கர்த்தர் அன்பானவர் தாங்க, இயேசு ரொம்ப அன்பானவர் தான். ஆனாலும் நான் அப்படியே சொன்னோம்ல, பட்சிக்கிற அக்கினியானவர், பட்சிக்கிற அக்கினியானவர், எரிச்சல் உள்ள தேவன். ஏன் எரிச்சல் உள்ள தேவன் மனுஷன் பண்ணியிருக்கிறாரு? அன்பான தேவன் இல்ல. எல்லாரும் அன்பை பாவிகள் எல்லாம் அப்படியே கூட்டி சேர்த்து அன்பை அரவணைச்சு கொண்டு போகலாம்ல அவருக்கு. ஏன்? அவர் பாவிகளுக்கு விலகின தேவன். பாவத்துக்கு அவர் செவி கொடுக்கவே மாட்டார். பாவிகளுக்கு செவி கொடுக்கவே மாட்டாரு. அது நீங்க சொல்லலாம், நான் என்னதான் நாங்க பாவம் பண்ணாலும் ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை கேட்கலையா? கேட்க மாட்டாரு. அவன் பிசாசு அவங்களுக்கு அற்புதத்தை செஞ்சுட்டு இருக்கிறான். என்னுடைய தேவன் அற்புதத்தை செய்ய மாட்டார். என்னுடைய தேவன் இந்த வார்த்தையின் படித்தான் செய்வார் தவிர்த்து, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படிதான் செய்வார் தவிர்த்து மற்ற எந்த கட்டுக்கதைகளும் என் தேவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். பாவிகளுக்கு செவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதை எப்படி செவி கொடுப்பாரு? பாவிகளுக்கு செவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார், அப்புறம் எப்படி செவி கொடுப்பாரு? ஃபுல்லா மூக்கு முட்டை குடிப்பாரு. என் ஹஸ்பண்ட்ட யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் நல்லா மூக்கு முட்டை குடிப்பேன், நல்லா உலக பிரகாரம் வாழ்ந்துக்கிட்டு தேவன்கிட்ட போய் விட்டா அப்படியே கேட்பேன், தேவன் கொடுத்துருவாருன்ட்டு. பிசாசு கொடுக்குறான். என் தேவன் அப்படி செய்கிறவர் அல்ல. என் தேவன் ஒரு ஆள் பாவத்திலிருந்து வெளியில வர்றாங்களா, அவங்கள தட்டி தூக்கி மார்போடு அணைத்து அவர்களை கொஞ்சுகிற தேவன். ஆனா நீ பாவத்துல இருந்துட்டு போய் தேவன்கிட்ட கேப்பியா? தேவன் உனக்கு கொடுக்குறாரா? எந்த வசனத்துல இருக்கு அப்படி தேவன் கொடுத்தாருன்ட்டு? இப்ப அநேகருடைய காரியங்கள் இப்படித்தான் இருக்குது. ஃபுல்லா உலகத்துல மயங்கி திரிகிறது, உலகம் வேண்டுமென்று மயங்கி திரிகிறது. அப்புறம் ஒரு அடி கொடுப்பாரு, சரியா ஒரு அடி கொடுப்பாரு. கொடுத்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு போய் கெஞ்சுகிறது.
தேவனுடைய செவி அடைக்கப்பட்டு போகும். கர்த்தருடைய பிள்ளைகளை கவனமாக இருந்து கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உலகத்தாருடைய மகிமை, உலகத்துக்குள்ள காரியத்தை எல்லாம் நீங்க அனுபவித்து விட்டு நீங்க தேவனிடத்துல வந்து கேட்பீங்களா? தேவன் கொடுக்கணுமா? அப்படிலாம் செய்ய மாட்டார் தேவன். நீதி உள்ள தேவன் இருக்குல்ல. இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. நீதி உள்ள தேவன் அவர். நீதிக்கு மட்டும்தான் அவர் செவி கொடுப்பார், மற்ற மாதிரி எதுக்கும் செவி கொடுக்க மாட்டார். இன்னைக்கு நிறைய பேர் போதிக்கிறாங்க, பாவம் பண்ணிட்டீங்களா, சரி சரி ஆண்டுகிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துருங்க, ஆனால் அதில் உள்ள தண்டனை ஒன்று உண்டுன்னு போதிக்கிறாங்களா? பாவம் செய்கிறவர்களுக்கு மன்னிப்பு உண்டு, மன்னிப்பு கேட்கவும் மன்னிப்பு கொடுப்பார். அதே இது அதுக்குரிய தண்டனை உண்டுன்னு இன்னைக்கு யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை, பாவம் செய்தீர்கள் என்றால் அதற்கேற்ற சிக்ஷை உண்டு. அது எப்படி வேணாலும் அந்த சிக்ஷைகள் இருக்கலாம். இன்னைக்கு பல பேர் பல சிக்ஷைகள் இருப்பீங்க. உங்களுடைய மீறுதல்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக வந்ததாக கூட இருக்கலாம். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். உலகத்துக்குரிய காரியத்தை தேவாலயத்துக்குள் கொண்டு வராதீர்கள். கொண்டு வந்தீர்கள் சபிக்கப்பட்டு போவீர்கள், சபிக்கப்பட்டு போவீர்கள். தேவனுடைய ஊழியத்தை ஊழியமாய் பார்த்து செய்யுங்கள். கர்த்தருக்கு பிரியமான ஊழியமாய் பார்த்து செய்யுங்கள். உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒளிந்து போ, ஒளிந்து போ. உலகத்தை ஆலயத்துக்குள் கொண்டு வராதீர்கள். எரேமியா 8ஆம் அதிகாரம் 20வது வசனம். எரேமியா 8:20. அறுப்பு காலமும் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. எல்லா உபதேசங்களும் இருக்குது, எல்லா ஆசீர்வாத உபதேசங்கள் பூமி ஃபுல்லாக, பூமி அதை சொல்கிறல, இந்த உலகம் மொத்தமும் ஆசீர்வாதங்கள் குமிந்து கிடக்கிறது. நான் ஒன்று கேட்கட்டா? கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐஸ்வர்யவான்களே, யாராக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. இன்னைக்கு உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நல்லா ஐஸ்வர்யமாக வாழ்கிறீங்க, சமாதானத்தோடு இருக்கிறீங்களா? மனசாட்சியை தொட்டு பாருங்க, ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஐஸ்வர்யத்தையும் நாங்கள் பெற்றுக்கிறோம் சிஸ்டர், ஆனால் எங்களுக்கு நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, பிள்ளைங்க வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கணவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மனைவி கூட நிம்மதி இல்லை, மனைவி கூட குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் இல்லை, கணவன் கூட ஐக்கியம் இல்லை, பிள்ளைகளோட ஒரு உறவு இல்லை இருக்கா? ஆனால் வீடு நிறைய செல்வங்கள், வீடு அதான் சொல்கிறல்ல, ஆசீர்வாதத்தை ஊழியக்காரர்கள் சொல்லி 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 குமிச்சிட்டாங்க, சமாதானம் இல்லையே. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அவருடைய சமாதானம் வேண்டுமா? உலகத்தாருடைய மகிமை, உலகத்தாருடைய கனத்தை எல்லாம் உதறி தள்ளி விடுங்கள். உதறி தள்ளி விட்டுட்டு உண்மையாய் தேவனுக்காய் ஓடுங்கள். உங்களுக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் வேண்டாம். அதான் தேவன் சொல்லிட்டாரு, இந்த பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதிருங்கள், இங்கே பூச்சியும் துருவும் பிடிக்கும், பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள், உங்களுக்கு பலன் மிகுதியாக இருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. இன்றைக்கு எங்கே பொக்கிஷத்தை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் கேட்குறேன்.
பொக்கிஷம் இன்றைக்கு உங்களுக்கு எங்கே இருக்கிறது? உலகத்தில் இருக்குதா, பரலோகத்தில் இருக்கிறா? எத்தனை பேர் இன்றைக்கு பரலோக சிந்தையோடு இருக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து இந்த நிமிஷம் வந்தா நான் பரலோகத்துக்கு போவேன், பரலோக சிந்தையோடு இருக்கிறவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர்? அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரே ஒரு வார்த்தை அவர் உணர்த்துகிறார். இந்த நாட்களில் அநேகர், சிஸ்டர் இந்த பாவத்தில் நான் விழுந்துட்டேன், இந்த பாவத்தில் என்னால் மீண்டு வர முடியல சிஸ்டர். எத்தனை பேர் போராடிட்டு இருக்கிறீங்க? தெரியாமல் பண்ணிட்டேன் சிஸ்டர், எனக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்குமா? நிச்சயமாய் கிடைக்கும். அறிக்கை பண்ணுங்கள். உங்கள் பாவங்களை கண்ணீர் விட்டு அறிக்கை பண்ணுங்கள். உங்களுடைய வஸ்திரத்தை அல்ல, உங்களுடைய இருதயத்தை கிழித்து அவரிடத்தில் திரும்புங்கள். அவர் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கிறார். என் பிள்ளை என்னிடத்தில் வரமாட்டான். ஒரு கெட்ட குமாரன் கதை தெரியும். அவன் மீறுதல்களை செய்துவிட்டு தன் தகப்பனிடத்தில் சொத்தை வாங்கிவிட்டு அவன் ஊரை அவன் தகப்பனை விட்டு பிரிந்து போய்விட்டான். போய் தன் ஆஸ்தியெல்லாம் செலவு பண்ணான். செலவு பண்ணிட்டு மறுபடி வந்தான் கெட்ட குமாரன். வரும் பொழுது வரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேனப்பா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பான்னு சொல்லி சொன்ன பொழுது தகப்பன் அந்த பன்றி மேய்த்தவனுடைய வஸ்திரம் அவ்வளோ வாடடிக்கும். அப்படிதானே? ஒரு கூட்டம் பன்றிகள் ஒரு கூட்டத்தில் நின்னாலே அவ்வளோ வாடடிக்கும். பன்றி, அதான் பன்றின்னு பன்றி, அது ஒரு அருவருப்பான மிருகம். அந்த அருவருப்பான மிருகத்துக்கு கிட்ட நம்ம அந்த ட்ராவல் பண்ணி போகும்போது கூட அவ்வளவு ஸ்மெல் அடிக்கும், அவ்வளோ வாடை. அந்த பன்றிகளை மேய்த்தவன் வருகிறான். இன்றைக்கு பாவத்தில் இருக்கிறீங்களா? உங்கள் மேலே இவ்வளோ வாடை இருக்குது, கெட்ட வாடை, துர்நாற்றம் உங்கள் மேல் வீசுகிறது. கர்த்தர் அழைக்கிறார், நீ எவ்வளோ வாடையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வா, உன்னை நான் கழுவி சுத்திகரிக்கிறேன், உனக்கு புது வஸ்திரம் கொடுக்கிறேன் என்று தேவன் அழைக்கிறார். எத்தனை பேர் வர தயாராக இருக்கிறீங்க? இந்த நிமிஷத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, மற்றவங்க பார்க்கணும்னு சொல்லி ஆடை அணிந்து ஆலயத்துக்கு போனப்பா, மன்னிச்சிருங்கப்பான்னு ஒப்பு கொடுங்க. மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று நான் ஆடம்பரமாக வாழ்ந்தேன், ஒப்பு கொடுங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மற்றவர்களை கெடுத்து பேசினேன் ஆண்டவரே, மற்றவர்களை புறங்கூறினேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க. பொய் சாட்சி சொன்னேனப்பா, என்னை மன்னிங்க. ஒவ்வொரு பாவங்களும் உங்களுக்கு தெரியும். தவறான காரியத்தில் இருக்கிறப்பா, தவறான தொடர்பில் இருக்கிறப்பா, என்னை மன்னிங்க. ஒவ்வொரு காரியத்துக்காய் மன்னிப்பு கேளுங்கள். தேவன் உங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து இந்த இரவிலே வந்தால் எத்தனை பேர் போகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? ஆயத்தப்படுங்கள், ஆயத்தப்படுங்கள். ஆசீர்வாதத்தை கேட்டு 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 வஞ்சிக்கப்படாதிருங்கள். மனம் திரும்புங்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய நாள் இனி ரொம்ப இல்லை, வரப்போகிறார். அதனால் அந்த அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் பண்ணிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்கள் எச்சரிப்பான வார்த்தைகளை எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கப்பா.
ஆவியானவர் என்னோடு இருந்து பேசினப்பா, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் வைராக்கிய வாஞ்சையான தேவனப்பா, பக்தி வைராக்கியம் உள்ள தேவன் ஆண்டவரே. உம்மை வீட்டை குறித்து நீர் அவ்வளோ பக்தி வைராக்கியமாக இருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வீட்டிற்குள்ள அசுத்தமானது, பொய், அருவருப்பு எதுவுமே கொண்டு வரக்கூடாது. உலகத்தாருடைய மகிமை கனத்தையும் ஆலயத்துக்குள் கொண்டு வரக்கூடாது என்று எச்சரிப்பா எங்களுக்கு போதித்தீங்கப்பா. ஒருவன் நரகத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறான், அவனை ரட்சிப்பின் பாதையிலே நரகத்தை விட்டு வெளியே கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவனுடைய இரத்தப்பழியை உன்னிடத்தில் கேட்பேன் என்று சொல்லி இந்த நாட்கள் எங்களுக்கு எச்சரித்தீங்கப்பா. உமக்கு கோடா கோடி நன்றி தகப்பனே. உமக்கு பிரியமாய் நாங்கள் நடக்கணும்ப்பா. செய்கைகள், நடக்கையில், பேச்சுகள், ஒவ்வொரு காரியங்கள், பார்வைகள், சிந்திக்கிற சிந்தனைகள், எங்கள் கரங்களினால் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கிருபை எங்களை தாங்கட்டும் அப்பா. பாவம் செய்யாத வாழ்க்கையை தாங்க. குறி சொல்லுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் எங்கள் தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தி போடுங்க. இயேசுவின் நாமத்தினால எங்கள் தேசத்துக்கு ஒரு சேமத்தை கொடுங்க. இப்படிப்பட்ட கிரியை செய்கிறவங்க ஒவ்வொருவரை சந்திங்கப்பா. கிறிஸ்தவர்களாக இருந்தும் குறி சொல்கிறது, ஜாதி பார்க்கிறது, அஞ்சனம் பார்க்கிறது, தகப்பனே இப்படிப்பட்டதான அசுத்த கிரியைகளை உங்களுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து மாற்றி போடுங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகள் பரிசுத்தமுள்ள மனவாட்டிகளாய் ஒவ்வொருவரும் வாழ்ந்து வர இந்த உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம். Praise the Lord.